சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நடந்த Neeya Naana ஷோல மட்டும் இல்ல, கடந்த சில மாதங்களாகவே ஏகப்பட்ட பேர் தெருநாய் எங்களை கடிக்குது, தெருநாயால நாங்க பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இப்ப போற வர குழந்தைகளை கடிக்குது, ஊனமுற்றவர்களை கடிக்குது, வயசானவங்களை கடிக்குது. இப்ப சில பேர் அந்த தெருநாய்களை எதிர்த்து சண்டை செஞ்சு அட்லீஸ்ட் அதை கல்லால் அடிச்சாச்சும் நாங்க தப்பிச்சு வந்துருவோம், ஆனா அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, உடனடியாக ஓட முடியாதவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. இது ஒரு பக்கம் நியாயமா தெரிஞ்சா கூட இந்த பக்கம் Animal lovers எல்லாருமே அதை நீங்க ஒழுங்கா பிராக்டிஸ் கொடுக்கல, நீங்க ஒழுங்கா பாதுகாக்கல, அதனால தான் உங்களை தெருநாய்கள் கடிக்குது, அதுக்கு முன்னாடி ஏற்பட்ட சில சம்பவங்கள் காரணமாக அந்த தெருநாய் ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துக்குது, அதுக்கு நீங்க தான் ஒழுங்கா பழகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த விவாதம் ரொம்ப பெருசா எட்டக்கூடிய இந்த நேரத்துல நம்ம சில டேட்டாஸை பார்ப்போம். அதாவது இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 37 லட்சம் நாய்கடி சம்பவங்கள் நடக்குது. இதுல 305 ரேபிஸ் கேசஸ் இருக்கிறதா கவர்மெண்ட் சொல்லுது. ஆனா WHO என்ன சொல்லுது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 18,000ல இருந்து 20,000 பேர் ரேபிஸ் நோயால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லுது. இந்தியாவிலே மகாராஷ்டிரால தான் இந்த தெருநாய்கள் அதிகம். அதாவது கிட்டத்தட்ட 13 லட்சம் தெருநாய்கள் இருக்கு. இந்த பட்டியல தமிழ்நாடு ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கு. அதாவது 12.9 லட்சம் தெருநாய்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த தெருநாய்கள் எல்லாம் நீங்க தான் ஒழுங்கா பாதுகாக்கணும். அதுக்கு நீங்க ஒழுங்கா சாப்பாடு வச்சீங்க அப்படின்னாவே அது அவ்வளவு ஆக்ரோஷமா நடந்துக்காது. அது மட்டும் இல்லாம நீங்க சும்மா நடந்து போகும்போது அதை கல் எடுத்து அடிக்கிறதுனால தான் அது வேற ஒரு மைண்ட் செட் ஆகி இவங்க தான் நம்மளை கல் எடுத்து அடிச்சது, இப்ப மனுஷங்க போனாவே நம்மளை கல் எடுத்து அடிப்பாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு மைண்ட் செட் வந்து எல்லாரையும் கடிக்கும் அப்படின்னு சில விலங்கு நல ஆர்வலர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க எலைட் பீப்புள்ஸ் எல்லாம் என்ன பண்றீங்க? நீங்க பாட்டு கார்ல வரீங்க, கார்லயே ஏறி போயிடுறீங்க. நீங்க தெருக்களை நடக்கிறதுக்கு அதிகமான தேவைகளே இருக்க மாட்டேங்குது. உங்களை எப்படி தெருநாய் கடிக்கும்? அதுக்கு ஆனா அந்த தெருநாய்க்கு நீங்க வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்கீங்க. இது வந்து நியாயமா இருக்குமா? இங்க பாதிக்கப்படுறவங்க நாங்க தான். நாங்க எங்களுடைய முடிவுகள் எடுக்கிறோம், நாங்க எங்களோட பிரச்சனைகளை பேசிட்டு இருக்கோம். ஆனா நீங்க வந்து ஏதோ புனிதர்கள் மாதிரி உங்களுக்கு தான் இறக்க குணம் இருக்கிற மாதிரி நீங்க வந்து எல்லாத்தையும் இந்த தெருநாய்கள்லாம் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போர்க்கொடி தூக்கிட்டு போயிடுறீங்க. இந்த தெருநாய் உங்களுக்கு ஒழுங்கா பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஃபாரின்ல இருந்து கொண்டு வர நாய்களை வந்து வளர்க்காதீங்க, ஃபாரின் பிரீட்ஸ் எல்லாம் வளர்க்காம நம்ம தெருவில் இருக்கிற நாய்களை நீங்க எடுத்து வளங்க அப்படின்னு இவங்க கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. நியாயமா பார்த்தா பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் தான் நம்ம நிக்கணும். இப்போ இங்க பாதிக்கப்படுறவங்க எல்லாருமே யாருன்னு பார்த்தோம்னா அடித்தட்டு மக்களா இருக்காங்க. அதாவது தங்களுடைய குழந்தை வெளியில போய் சும்மா விளையாடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வீட்டுல இருக்கிறவங்க, சும்மா ஸ்கூலுக்கு பசங்க தானா போயிட்டு வர்ற அந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க, வயசானவங்க வெளியே போயிட்டு வர்றவங்க, இவங்க எல்லாம் தான் கிடைக்குது. அப்ப பாதிக்கப்பட்டவங்களான நாங்க தானே அதுக்கான முடிவு எடுக்கணும். நீங்க வந்து உங்களோட பிரச்சனைக்கு தீர்வு சொல்லாம நாங்க கஷ்டப்படுறதை பார்த்து அந்த திருநாய்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு புனிதப்பட்ட நீங்க வாங்கிட்டு போயிடுறீங்க அப்படின்னு இவங்க தரப்பா இருக்கு. இப்போ இது குறித்து அனிமல் ஆக்டிவிஸ்டுக்கெல்லாம் நம்ம பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தெருநாய்களை நீங்க ஒழுங்கா பாத்துக்கணும், கவர்மெண்ட் சொன்ன அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் திரும்ப சொல்லிட்டு நீங்க ஒழுங்கா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா தெருநாய்கள் உங்களை கடிக்காது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம முன்ன சொன்ன மாதிரி இது வந்து ஒரு லாங் டேர்முக்கு சரியா இருக்குமே தவிர இப்போ நம்ம உடனடி என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னா தெருநாய்களை கொண்டு போய் காப்பகத்தில் அடைக்கணும். அதுக்கும் சில பேர் சொல்லுவாங்க, அது வந்து ஒரு டெரிட்டோரியல் அனிமல். ஒரு 4 நாய் ஒரு தெருவில் இருக்குன்னா 5வது நாய் உள்ள வந்தாவே அந்த கேங்ல இல்ல அந்த தெருவில் அந்த நாயை அதுங்க சேர்த்தாது. அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஒரே காப்பகத்தில் அடைச்சிங்கன்னா அது வந்து சண்டை போட்டே செத்துரும், இல்ல உணவுகளுக்கு அடிச்சுக்கிட்டே செத்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தது அப்படின்னா அந்த நாய்கள் தனித்தனியாக தான் அடைக்க முடியும். கவர்மெண்ட் அதுக்கு தான் ஸ்டெப்ஸ் எடுக்க முடியுமே தவிர எல்லாத்தையும் ஒரே இடத்துல போய் அடைச்சோம்னா கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி அதை அதுங்களுக்குள்ளேயே அடிச்சுட்டு செத்துரும். இதுக்கு கவர்மெண்ட் இப்போதைக்கு ஷார்ட் டேர்ம்ல அதுக்கு தனியாக வேக்சினேட் பண்ணி அதுக்கு தனியாக கருத்தடைகள் பண்ணி மீண்டும் எடுத்துட்டு வந்து விடுறது தான் சரியான முடிவா இருக்குமே தவிர மொத்தமா நீங்க தெருநாய்கள் எடுத்துட்டு போவே கூடாது அப்படின்னு சொல்ற வாதமும் தப்பு. அது எங்க தெருவிலே விடாதீங்க அப்படின்னு சொல்றதும் தப்பு. ஏன்னா மனிதர்கள் முதல் முதல்ல வேட்டையாட போகும்போது அவங்க நாயை வந்து ஒரு வேட்டையாடுற மிருகமா தன்னோட ஒரு கம்பெனியா தான் வச்சுக்கிட்டாங்க. இப்ப மனுஷன் தானா கூட்டு வந்த ஒரு மிருகத்தை அது எண்ணிக்கை அதிகமாயிருச்சு, நாங்க அதிகமா இப்ப பாதிக்கப்படுறோம் அப்படின்னு மொத்தமா அதை அபேண்டன் பண்றதும் அது நியாயமா இருக்காது. அதனால ஒரு ஷார்ட் டேர்ம் முடிவா என்ன பண்ணணும் அப்படின்னா அரசாங்கங்கள் அந்த தெருநாய்கள் எடுத்துட்டு போயிட்டு தனித்தனியா ஒரு காப்பகத்தை அடைச்சி அது சரியா உணவு பராமரிச்சு அதுக்கு வேக்சினேஷனோ கருத்தடைகளோ பண்ணி மீண்டும் அந்த எண்ணிக்கை குறைஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வந்து தெருக்களில் விடுறதா ஷார்ட் டேர்ம் ஒரு சொல்யூஷனா இருக்குமே தவிர மற்றபடி இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போறாங்கல்ல, அந்த எக்ஸ்ட்ரீம்கள் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கிறத சரியான கருத்தா இருக்க முடியும். இந்த தெருநாய்கள் மூலியமா வர பிரச்சனையோ இல்ல ராபிஸ் தொற்றோ இதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிற கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.